அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஐந்து மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்றும் நேற்று முன்தினமும் சென்னையை வெளுத்து வாங்கிய நிலையில இன்றும் சென்னைக்கான அதிக மழை இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிகமான இன்று வரும் காலங்களில் நாளையும் நாளை மறுநாளும் அதிகமான மழை இருக்க போகிறது அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்னு உங்களுக்கு முழுமையாக சேரும். இச்செய்தி குறிப்பு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இன்று அதாவது மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா சென்னையில் அதிகமான மழை பெய்து வந்த நிலையில் தற்பொழுது விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் லேசாக தூறல் போட்டு வருகிறது. ஸோ இது போன்ற மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.